நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ. கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
ஏண்டி இந்த ப்ரோக்ராம் இப்போதைக்கு முடியாது போல. டான்ஸு பாட்டுன்னு களை கட்டிட்டு இருக்கு. நம்மளும் டான்ஸ்லாம் ஆடி கால்லாம் வலிக்குது. அதுக்கு முன்னாடி யாருன்னா என் கூட வாங்கடி, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம். ஏண்டி இங்கே எவ்வளோ ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருக்கு, இப்போதான் உனக்கு பாத்ரூம் வருமா? ஏண்டி இதெல்லாம் இயற்கைடி, இதெல்லாம் சொல்லிட்டு வராது, வாடி போகலாம். ஆஹா வாய்ப்பே இல்லைம்மா, நீ வேணா போயிட்டு வா. இங்கே எவ்வளோ என்ஜாய்மெண்ட் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டுலாம் ரெஸ்ட் ரூம்லாம் வர முடியாது. நீ தனியாக போயிட்டு வா. ஏ மலரு, அப்புறம் நானும் பழிக்கு பழி வாங்குவேன். நீ கூப்பிடும் போதும் நானும் இதுதான் சொல்லுவேன், பரவாயில்லையா? அது அப்போ பார்த்துக்கலாம். சீ பாவண்டி, ஏண்டி இப்படி பண்ற? பாருடி பூஜா, இந்த சாரி கட்டினதுலேருந்து எனக்கு ரெஸ்ட் ரூம் வர மாதிரியே ஒரு ஃபீலு. அதனால தான் போகலான்னா இவ வரவே மாட்டேன்றா. ஏய் கூப்பிடல, போயிட்டு வாடி. என்னால முடியாது பூஜா, நீ தானே சப்போர்ட் பண்ற, நீயே போயிட்டு வா கூட. சீ மலரு, உன்னை பழிக்கு பழி வாங்குறோம் பாருண்ணா. நீ வா மித்ரா, போகலாம். ஆ நீ வரியா பூஜு? நான் வரேன்டி, வாடி போவோம். ஆ அப்பனா ஓகே. ஏ ராஃபி வரியாடி நீ? இல்லை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க. இவனுக்கு ரெண்டு பேருக்கும் அப்புறம் வச்சுக்கலாண்டி, நீ வாடி போகலாம். ஆ வாடி. யாரடி இவனுங்க கிண்ணடி வழி மறிச்சு நிற்கிறானுங்க? இது ஒரு பொறுக்கி கும்பல், அதனால தான் லேடிஸ் போகிற இடத்துல இவனுங்க நின்றுட்டுருக்கானுங்க. சீ இவனுங்களை வழி விட சொல்லு. ஏய் உங்களுக்கு அறிவில்ல, லேடிஸ் ரெஸ்ட் ரூம் போகிற வழியில நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க.
என்ன பேசுற? நான் என்ன ரெஸ்ட் ரூம் நின்று போற வழியில தானே நின்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
சீ இந்த பக்கம் தானே போவாங்க, அந்த அறிவு கூட இல்லை உங்களுக்கு.
இப்போ நீங்க போகும்போது ஏதாவது வம்பிழுத்தனா நான் பாட்டு தானே நின்றுட்டு இருக்கேன்.
நாங்கள் போகிற வழியில தான் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க. நீங்கள் எப்படி நின்றுட்டு இருந்தா நாங்கள் எப்படி போகிறது? வழி விடுங்க.
ஓ ஆமாடா மச்சான், இந்த பக்கம் தானே போகணும். அதான் பாப்பா ரெண்டு பேரும் தவிச்சு போய் நிற்கிதுங்க போல.
எது பாப்பாவா? ஹேய் அன்னைக்கு நீ அடி வாங்கினது ஞாபகம் இல்லையா? கிண்ணடி அடிச்சியா? ஆமாடி, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன்.
அடிச்சியா? ஞாபகமே இல்லையே. பொண்ணு கையால அடி வாங்குறதுலாம் எனக்கு பூ கையால அடி வாங்குற மாதிரி, அதெல்லாம் எனக்கு வலிக்காதுமா.
சீ சில பொறுக்கிங்களுக்கு எவ்வளோதான் அடிபட்டாலும் வலிக்காதுதான், வழி விடுங்கடா.
இருமா, சாரில இவ்வளோ அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும், எப்படி விட்டுறது இப்படியே?
பின்ன இப்படியே விடாம?
இருமா பொங்காத. ஏண்டா உன்னை இவங்களை சாரியில் பார்க்கும்போது என்ன சாங் ஞாபகம் வருது? அது எப்படி மச்சான் சொல்றது? பரவாயில்ல சொல்லுடா. நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே யாரதே என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சமே கல்யாண கல்யாண கனவு என் உள்ளே. ஏய் சூப்பர் பாட்டுடா, தேங்க்யூடா மச்சான். அப்புறம் உனக்கு இந்த அம்மா பார்த்தா என்ன பாட்டு தோணுது? ஆமாடா, ஏன்னா இந்த அம்மா ரொம்ப பெரிய பாடகி இல்லை, அதனால இவங்களுக்கு பாட்டுலேயே நம்ம பதில் சொல்லலாம். கரெக்டு தான். சொல்லு சொல்லு, என்ன பாட்டு ஞாபகம் வருது? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்கத்தையின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சுக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.
நீங்க ரெண்டு பேரும் பாடி முடிச்சதும் நாங்க செருப்பு எடுக்க.
ஏய் என்னடி திமிரா, ஓவரா பேசுற, செருப்பால் அடிப்பியா? எங்க அடி பாப்போம்.
ஆமாடா திமிர் தான், என்ன பண்ணுவ? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம லேடிஸ் ரெஸ்ட் ரூம் போற இடத்துல வழிமறிச்சு நக்கலா பண்ணிட்டு இருக்கீங்க. அரைஞ்சேன்னு வைங்க.
இந்தாம்மா ப்ளூ சாரி, நீ லிஸ்ட்லேயே இல்லை, இந்த பொண்ணு மட்டும்தான் லிஸ்ட்ல இருக்கா, தேவையில்லாம லிஸ்ட்டுக்குள்ள வந்துடாத சொல்லிட்டேன்.
என்னடா மிரட்டுற? என் முன்னாடியே என் ஃப்ரெண்ட் ஏதாவது உன்னால பண்ண முடியுமா? தொலைச்சிருவேன் பாத்துக்கோ.
மச்சான் அவளுக்கு மட்டும் பாடம் கற்றுக் கொடுத்தா சரி வராது போல, அந்த அம்மாவுக்கும் சேர்த்து கற்றுக் கொடுறா.
சீ நிப்பாட்டுங்க. படிக்க லாயக்கு இல்லாத நாய்ங்க நீங்க. நீங்க எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க போறீங்களா? உங்களுக்குலாம் யார் சீட்டு கொடுத்தது? இங்க இந்த காலேஜுக்கு வர எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா? சீட்டு கிடைக்காம எவ்வளோ பேர் இந்த காலேஜ்ல இருந்து சீட் கிடைக்காம எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு திரும்பி போறாங்க. அவங்களுக்குலாம் கொடுத்திருந்தா இந்த சீட்டோட வேல்யூ தெரியும். இந்த காலேஜோட வேல்யூ தெரியாம இந்த படிப்போட வேல்யூ தெரியாம சுத்தி திரியிற உங்களுக்குலாம் யாரோட சீட்டு கொடுத்தது?
என்னம்மா பண்ணுறது, வெளியில் சைட் அடிச்சு போர் அடிச்சிருச்சு, அதனால தான் இப்படி காலேஜில் சீட்டை வாங்கி இந்த மாதிரி உங்களை மாதிரி பொண்ணுங்களா சைட் அடிச்சிட்டு இருக்கோம்.
படிக்க வரல அந்த நாய்ங்க சைட் அடிக்க வந்திருக்கீங்க. இருங்கடா உங்களை பிரின்ஸ்பால்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்.
ஏய் நீ யார்கிட்ட வேணா கம்ப்ளைண்ட் பண்ணு, நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஏன் ஃப்ரெண்ட் அடிச்ச நீ?
ஏன் அந்த பொறுக்கி உங்ககிட்ட சொல்லல நான் எதுக்கு அவனை அடிச்சேன்னு?
அவன் சொல்றது இருக்கட்டும், நீ சொல்லு எதுக்கு அடிச்ச?
அந்த பொறுக்கி அது கெட்டது இல்லாம மற்றவங்களையும் கெடுக்க பார்த்துச்சு. என்னோட கிளாஸ் பையனை சிகரெட் பிடிக்க சொல்லி கம்பல் பண்ணிட்டு இருந்தான். நான் எவ்வளோ சொன்னேன், அந்த சிகரெட் அவன் கீழே போடவே இல்லை. அடிச்சேன்னா அதுக்கப்புறம் தான் அந்த சிகரெட்டை கீழே போட்டான்.
என்ன உன் மனசுல பெரிய ஜான்சி ராணின்னு நினைப்பா? ஒரு ஆம்பளை பையனை கை நீட்டி அடிச்சிருக்க.
தப்பை தட்டி கேட்கணும்னா ஜான்சி ராணி தான் வரணும்னு இல்லை, தைரியமா இருக்க எந்த பொண்ணு வேணா அதை செய்யலாம். கரெக்டாக சொன்ன மித்ரா.
சரி நீ என் ஃப்ரெண்டு மேல அன்னைக்கு கை வச்சில்ல, இப்போ அதுக்கு பதிலாக ஓ முன்னாடியே உன் ஃப்ரெண்டு மேல கை வைக்கிறேன், பாக்குறியா?
என்னடா சொன்னா பொறுக்கி நாய்ங்களா? என் ஃப்ரெண்டு மேல நான் இருக்கும்போது கை வைப்பீங்களா? கை வச்சா அந்த கை உன்கிட்ட இருக்காது, உடச்சிருவேன் பார்த்துக்கோ.
ஐயோ அம்மா, பயந்துட்டோம், ரொம்ப பயந்துட்டோம்.
ஏய் சீப்ப, முகரைய பாரு, உங்க மூஞ்சியெல்லாம் பார்க்கும்போது வாமிட் வருது.
மச்சான், நம்ம மூஞ்சி பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு வாமிட் வருதான். நிஜமாவே வாமிட் வர வச்சிருமாடா? வச்சுட்டா போச்சு. சூப்பர்ரா மச்சான். இப்போ பேசுங்கடி, இவ்வளோ நேரம் வாய்க்குள்ளேயே பேசிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ பேசுங்க.
ஏய் விட்டுடா சாரியா.
என்னடி பயப்படுறீங்களா?
டேய் பொறுக்கி, சாரியை விட்டுடா, இல்லைன்னு வச்சுக்கோ உனக்கு மான மரியாதைலாம் போயிட்டு பார்த்துக்கோ.
அதெல்லாம் போனா போட்டோம். முதல்ல உன் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டை அடிச்சதுக்கு சாரி கேட்க சொல்லு, அதுக்கப்புறம் விடுறேன்.
சாரியா? My foot, இவன்கிட்ட நான் சாரி கேட்கணுமா? அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நீ மரியாதையா சாரியை விடல, பிரின்ஸ்பால் தான் அடுத்து வருவாரு.
ஏய், யார் வேணா வரட்டும்டி, நான் கவலைப்பட மாட்டேன். படிக்கணும்னு நினைக்கிறவன் தான் கவலைப்படணும். ஐயோ நம்மளை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்களேன்னு நான் ஏன் கவலைப்படணும்?
சீ, உன்னையெல்லாம் எப்படி தான் வீட்டில் வச்சு வளர்க்குறாங்களோ தெரியல.
அது அவங்க பிரச்சனை. என் ஃப்ரெண்டுக்கிட்ட மரியாதையாக சாரி கேளு, நான் சாரி விட்டுறேன்.
பாரு, இப்போ மட்டும் நீ சாரியை விடல, பின் விளைவுகள் பெருசா இருக்கும்டா.
என்ன ரொம்ப பேசுறீங்க? ஆஹா, இது சரி வராது.
ஏய் பொறுக்கி விடுடா.
அம்மா அம்மா, டேய் டேய், யாரு மேல கை வச்ச?
அர்ஜுன் அர்ஜுன் அர்ஜுன்.
அவங்க சாரி விடுடா, சாரி விடுடா. இல்ல இல்லாம இரு, இல்லாம இரு, விடுடா விடுடா விடுடா. ஏண்டா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஐயா மித்ரா மேலேயும் அவன் ஃப்ரெண்டு மேலேயும் கை வச்சிருப்ப? டேய், இப்போ நாங்கள் நிற்கிறோம், எங்க தொட்ரா பாப்பா அவங்கள. ஏய், யாரு மேலே கை வச்சிங்க? பொறுக்கி நாயே, உன் முகரெல்லாம் ஒட்டைய போகுது கொஞ்ச நேரத்தில் இரு. நீங்கள் தள்ளி நில்லுங்க, வேலையை முடிச்சுட்டு வரேன்.
அர்ஜுன், காலேஜ்ல சண்டை வேணாம் அர்ஜுன், வா நம்ம போலாம்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் மித்ரா, நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளி நில்லுங்க.
வேணாம் வேணாம் சமயம், சொன்னா கேளுங்க. சும்மா ரெடி அடிக்கிட்டோம்.
தள்ளி போறியா என்ன?
ம்.
என்னடா இங்கேயே விளையாடலாமா இல்லை கிரவுண்டு போகலாமா? என் மச்சான் மேலே கை வச்சா அவன் சும்மா இருப்பான் நினைச்சியா? இன்னைக்கு உங்க ரெண்டு பேரும் உரு தெரியாம அழிக்க போறான் பாரு. ஏண்டா பைத்தியக்காரா, இவன் ஒரு குத்து தான் அவனை குத்துனான், அதுக்கே ரத்தம் வந்து இழுத்து செத்துருவான் போல. இவனுக்கு இவ்வளோ பில்டப்பாடா? மச்சான் மூஞ்சியை மாத்துடா, என்னடா அப்படி வச்சிருக்க? டேய் மஃபனே, வந்தாலும் செத்த வலிக்குது, வாயை மூடிட்டு இருந்துரு. இங்க பாரு, இது பொண்ணுங்க சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ உன்னை அடிச்சேன்னு வையி, இது பிரின்சிபால் கிட்ட ஹெச்ஓடி கிட்டேன்னு இப்படி மாறி மாறி போயிட்டே இருக்கும். அவங்க அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை உயிரோட, உன்னை மட்டும் இல்லை உங்கள் 3 பேருமே உயிரோட விட்டு போகிறேன். இதுக்கப்புறம் லேடிஸ் ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி நின்றுட்டு வரப்போகிற பொண்ணுங்களை வழி மறைச்சி ஏதாவது வம்பழுத்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, உரு தெரியாமல் அழிச்சிருவேன். இப்போ உன்னை விட்டுட்டு போறேன்னு மட்டும் நினைக்காத. நீ வெளியில வருவேல்ல, அப்போ இருக்குடா என் மித்ரா சேலையிலையும் அவள் ஃப்ரெண்டு சேலையிலையும் கை வச்ச உன் கையை உடைக்காம நான் கண்டிப்பாக இங்கேருந்து போக மாட்டேன்டா. மச்சான் நீ வேற வெளியில வேற வரணுமா? நீ இங்கே உடடா மச்சான், நான் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா தள்ளுடா, நான் உடைக்கிறேன். அவன் கையை உடைக்க தெரியாமலடா, இதுல மித்ராவும் பூஜாவும் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதனால தான் வெளில வரட்டும்டா அவனை செத்தான் அவன். அதுவும் கரெக்டு தான். டேய், எங்ககிட்ட அடிபட்டு சாகிறதுக்குள்ள ஓடிருங்க மரியாதையா. சொன்னது காதுல விழுகல, போங்கடா. ஆத்தாடி நான் நிக்கல, நான் போறப்பா. இவனுங்க ஒரே குத்துல ரத்தம் வர வச்சுட்டானுங்க. டேய் டேய் மண்டகசாயம், என்ன ஆளை விடுங்கடா, இவங்க அடிச்சடிச்சு மூஞ்சி உடச்சிருவானுங்க போல. மச்சான் வா, நம்மளும் போயிடலாம்.
ஒரு சாரியாக தான் அவனுங்களை கேட்க வச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ணீங்க?
அவனுங்களை இதுக்கப்புறம் அடிக்க மாட்டோம்னா சாரி கேட்க வச்சிருக்கலாம். ஆனா அடிச்சு மூஞ்சிலாம் உருவம் தெரியாம ஆக்க போறோம். அப்போ அவனுங்க உங்ககிட்ட சாரி கேட்டா என்ன, கேட்கலன்னா என்ன? டேய் மச்சான் ஒரு நிமிஷம் இருடா. பூஜா இந்த பக்கம் வா,
எதுக்கு?
இங்க வா சொல்றேன்.
என்ன எதுக்கு கூப்பிட்ட? டேய் அர்ஜுன்,
டேய் மச்சான், எல்லாம் இவளால தான் எனக்கு இது நடந்திருக்கும், எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ வாயை பத்தி என்கிட்ட பேசின மாதிரியே இவங்க கிட்டே பேசியிருப்பா. அதனால தான் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வம்பிழுத்துருக்கானுங்க. நீ பண்ண தப்புனால ஏன் மித்ரா கிட்டையும் மிஸ்பிஹேவ் பண்ண பார்த்துருக்கானுங்க.
டேய் அர்ஜுன், எதுக்கு அவளை அடிச்ச?
பின்ன இவ வாயை கொஞ்சம் அடக்கி வைன்னு அன்னைக்கே நான் அவகிட்ட சொன்னேன், கேட்கல. என்கிட்ட பேசின மாதிரியே எல்லார்ட்டையும் பேசினா எல்லாரும் அமைதியா இருப்பானுங்களா? நான் அன்னைக்கே சொன்னேன்ல எவனாவது பழிக்கு பழி வாங்க ரெடியா இருப்பான்னு. இதோ பாத்தியா, இன்னும் நான் வரலைன்னா என்ன ஆயிருக்கும்?
டேய் அர்ஜுன், நீ என்ன பைத்தியமா? இப்ப நடந்த சம்பவத்துக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் நான் தான்.
என்னது நீயா? என்னடி சொல்ற?
ஆமாடா அர்ஜுன், அவளுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சாரி பிடிச்சி இழுத்தவன் பக்கத்துல ஒருத்தன் இருந்தால அவனை அன்னைக்கு நான் தான் அடிச்சேன். அவன் என் கண்ணு முன்னாடி தப்பு பண்ணா அதனால அடிச்சேன். இப்போ என்ன பழி வாங்கணும்னு நினைச்சு அவளையும் சேர்த்து அவமானப்படுத்திருக்கானுங்க. சொல்லப்போனா என்னால தான்டா அவளை போய் அடிக்கிற.
தப்பு பண்ணிட்டேடா அர்ஜுன்.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே கண்ணீர்
சரி ஓகே, நீங்க ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போங்க, டைம் ஆகுது பாருங்க.
என்னென்ன விசாரிக்காம அவளை அடிச்சிட்டு வாடி போலாம். ம்
நீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே. பார்வையொன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நுண்பூகம்பம்.
அடிச்சானே ஒரு சாரி அது கேட்டானா பாவி பையன்.
ஏண்டா இவ்வளோ நேரமா ஹாரன் அடிக்கிறேன், நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அச்சு? எப்ப வந்த? எப்போ வந்தனா? டேய் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட ஆகுதுடா. சாரி நான் கவனிக்கல. கவனிக்கலையா? என்ன எல்லார் ஃபேஸும் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. அது வந்து நான் என்னடி
டேய் அச்சு, எங்களுக்கு டைம் ஆகுது, நாங்கள் கிளம்பட்டா?
பஸ்லையா போறீங்க?
பின்ன ஏதாவது ஃப்ளைட் எதுவும் வாங்கி வச்சிருக்கேன் என்ன?
ஃப்ளைட்டு வேணும்னா சொல்ல சொல்லுடா, வாங்கிடுவோம். நம்ம வீட்டு மருமகளுக்கு இல்லாததா.
ஆல்ரெடி கடுப்பில் இருக்கேன் வேற.
என்னடா மலரு?
ஆ ஒன்றும் இல்லைண்ணா.
பூஜா
ஆ சொல்லுங்கண்ணா.
என்னம்மா போகும்போது எல்லாரும் அப்படியே சிரிச்சுட்டு பூ போல போனீங்க, உள்ள வெளில வரும்போது இவ்வளோ ஃபேஸ் டல்லா இருக்கு.
ஆ அது வந்துண்ணா பூஜா. ம் போகலாமா? ஆ போகலாண்டி.
சரி இல்லையே ராஃபி,
ராஃபி கிளம்பலாண்டி. ம் போகலாண்டி.
சுத்தமாக சரியில்லை.
மாலை நேர நிழலை போலே மனதில் மோகம் நீ வரலாமே.
அச்சு, நாங்கள் வரேன்டா.
ம் சரி, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுங்க.
ம் சரிடா. அண்ணா, நாங்கள் வரோண்ணா.
சரிம்மா, பார்த்து போங்க.
அண்ணா பாய்.
ம் பாய்டா ராஃபி, மலர், பார்த்து போங்க.
ம் சரிடா. ஏய் போலாம் வாங்க. ம் போலாண்டி. ஓய் பூஜா. ஆ போலாம் வாண்ணே, வா. ஆ போலாம் போலாம்.
டேய் அச்சு. ம் என்னண்ணா? என்னடா, ஏன் இவங்க இவ்வளோ டல்லாக இருக்காங்க? அண்ணா, அது வந்து என்னடா, அது வந்து ஏதாவது ப்ராப்ளமா? ம் இல்லைண்ணா, உன்கிட்ட எப்படி சொல்கிறேன்னு தெரில. அச்சோ, எதுவாக இருந்தாலும் மறைக்காம சொல்லு. அண்ணா, அது வந்து இன்னைக்கு எங்களுக்கு welcome party வச்சுருந்தாங்கல்ல. ஆமாடா, அதனால தானே இவ்வளோ அழகாக எல்லாரும் கிளம்பி வந்தீங்க. என்னாச்சு, முடிஞ்சிச்சுல நல்லபடியா? ஆ அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுண்ணா. ஆ அதான் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன? இல்லைண்ணா, நம்ம மித்ரா இருக்கால. ஆமாம், நம்ம மித்ரா, அவளுக்கு என்ன? அவளும் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்குற ஏதாவது பிரச்சனையான்னு. ம் ஆமாண்ணா, பிரச்சனை தான். பிரச்சனை தானா? என்னடா பிரச்சனை? அண்ணா, அது வந்து இன்னைக்கு காலேஜில் மித்ரா கிட்டையும் பூஜா கிட்டையும் ஒருத்தன் தப்பாக தப்பாக நடந்துக்கிட்டாண்ணா. என்னடா சொல்கிற? எவன்டா அவன்? நான் சொல்கிறத பொறுமையாக கேளு ஃபஸ்ட்டு. என்ன பொறுமையா? சரி சொல்லு, என்ன நடந்துச்சு? டீ அச்சு, அவனுங்களை மூஞ்சி முகரெல்லாம் உடைக்காம வாய் மட்டும் உடைச்சிட்டு வந்திருக்க. அண்ணா, காலேஜ்னா அதோட மித்ராவும் பூஜாவும் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. எப்படின்னா நான் அப்படி பண்ண முடியும்? பின்னாடி பிரச்சனையாச்சுன்னா அவங்க பேரும் ஸ்பாயில் ஆகும்ல, அதனால தானே நான் சைலண்ட்டாக விட்டுட்டேன். ஆனால் அவனை சும்மா விட மாட்டேன்டா. அவன் எப்போ வெளில வர்றான்னு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம் நானே ஃப்ரெண்டும். வந்தான்னு வை, அவ்வளோதான், நீ காலி அவன். என்னால அவ்வளோ நல்லா வெயிட் பண்ண முடியாதுடா. நீ வா, அவன் யாருன்னு காட்டு. அண்ணா, காலேஜ்குள்ள அடித்தா பெரிய பிரச்சனையா இருந்தா, காலேஜ் ஸ்டூடெண்ட் நான் அடித்தாலே பெரிய பிரச்சனையான்னு சொல்கிறேன். நீ அதர் காலேஜ் ஸ்டூடெண்ட், நீ அடிச்சுன்னா அண்ணா வேணாண்ணா, இது நம்ம மித்ராவுக்கும் பூஜாவுக்கும் தானே ப்ராப்ளம். வேணா, சொன்னா கேளு. என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், நான் ஃபேஸ் பண்ணுறேன். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் என்ன தாண்டி தான் மித்ரா கிட்ட போகணும். நீ வா, எவன் காமி. அண்ணா சொன்னா கேட்க மாட்டேன். டேய் வாடா, எவன் காமிடா. அண்ணா வான்னு சொல்கிறேன். அண்ணா கையே ஏறு, நான் வர்றேன். அடியே ஏண்டி படுத்துற? 9 மந்த் ஸ்டார்ட் ஆக போகுதுடி, இன்னும் இப்படி கவுந்து கவுந்து படுத்துக்கிறியேடி.
அட உங்க கௌதம், என்னால் உட்கார கூட முடியல. அப்புறம் எங்க இருந்து நான் வாக் பண்றது, எக்ஸசைஸ்லாம் பண்றது? என்னால் முடியாதுப்பா.
இங்க பாருமா தாயி, இப்போ இதெல்லாம் பண்றதுக்கு நீ முடப்பட்டின்னு வச்சுக்கோ, பின்னாடி சி செக்ஷன் தான் பண்ணும். அப்புறம் லைஃப் லாங் நீ தான் கஷ்டப்பண்ணு, பார்த்துக்கோ.
பரவாயில்ல, நான் சி செக்ஷனே பண்ணிக்கிறேன். என்னால் எழுந்திருக்க கூட முடியல, எனக்கு மூச்சு வாங்குது. ரெண்டு ஸ்டெப் நடந்தாவே மூச்சு வாங்குது. இதில் நீங்கள் 1 hour நடக்கணும், ஹாஃப் அன் ஹவர் நடக்கணும்னு சொல்கிறீங்க. என்னால் முடியாது கௌதம்.
ஏண்டி இவ்வளோ சொல்ற? சி செக்ஷன் பண்ணிடுவாங்கடி, அப்புறம் உனக்கு லைஃப் லாங் உனக்கு வலி இருக்கும். நீ இப்போ இந்த வலியெல்லாம் தகர்த்து எரிஞ்சிட்டு நடந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணின்னு வச்சுக்கோ, நார்மல் டெலிவரி ஆகிடும். அப்புறம் உனக்கு அந்த செகண்ட் மட்டும்தான் வலி இருக்கும், அப்புறம் நீ ஃப்ரீ ஆயிடுவ. சி செக்ஷன்லாம் லைஃப் லாங் இருக்கும், பார்த்துக்கோ.
ஆ ஆ, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். என்னால் எந்திரிச்சு நடக்க முடியாது கௌதம்.
சரி, நீ எழுந்து நடக்க வேணாம், நான் தூக்கிக்கிட்டு நடக்கவா?
ஆ, இது வேணா பண்ணலாம் கௌதம். நீங்கள் வேணா என்னை தூக்கிட்டு நடங்க. நான் நடந்தா நீங்க நடந்தா என்ன? ஏ, உங்க கையில தானே என்ன வச்சிருக்கீங்க. அப்போ நானும் நடந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வேணா அதை பண்ணுங்க.
சோம்பேறினு சோம்பேறி, வாழைப்பெல்லாம் சோம்பேறிடி நீ.
ம், thank you Gautham.
இது தேங்க்யூவா? தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்டி. புள்ள என் புள்ள வயிற்றுல இருக்குன்னு பாக்குறேன். ஒழுங்கா நடடி எழுந்து.
அட போங்க கௌதம், சும்மா டார்ச்சர் பண்ணாம. என்னால முடியலன்றல்ல. டேய், ஏன்டா என் மருமகளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
அம்மா நீங்க வேற, எழுந்து நடக்கவே மாட்டேன்றாமா. 9 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நடக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களாம்மா.
ஆமாப்பா, அப்பதான் நார்மல் டெலிவரி ஆகும்னு டாக்டர் சொன்னாங்க.
ஆமா, இவ எழுந்திருக்கவே மாட்டேன்றா, அப்புறம் எங்கிட்ட இருந்து நடப்பா?
என்னடாமா, நார்மல் டெலிவரி ஆகணும்னா எழுந்து நடந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணா தானே ஆகும். அத்தை, என்னால் முடியல. இப்போ கூட பாருங்க, என்னால் உட்கார முடியல, நான் படுத்திருக்கேன். நான் எப்படி அத்தை நடக்க முடியும்?
இங்க பாருடி, என்கிட்ட திட்டு வாங்காத. இங்க என்கிட்ட திட்டு வாங்குவேன், ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் டாக்டர் கிட்டேயும் திட்டு வாங்குவேன். மரியாதையா எழுந்து நட சொல்லிட்டேன்.
நீங்க என்ன சொன்னாலும் என்னால் எழுந்து நடக்க முடியாது. சரி விடுடா, அவளால தான் முடியலைன்றால.
அம்மா, அவளுக்கு தாம்மா அப்புறம் பின்னாடி கஷ்டம் டெலிவரி டைம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதான் சாப்பிட்டா வேற, அதனால நடக்க முடியலையா என்னவோ. கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடு, நடப்பா. நோ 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 அத்தை, எப்போ கூப்பிட்டாலும் என்னால் நடக்க முடியாது. நான் போய் தூங்க போறேன்.
இது தூங்க போறியா? இருடி, நீ எப்படி தூங்குறேன்னு நானும் பாக்குறேன்.
ஐயோ கௌதம், சும்மா டார்ச்சர் பண்ணாதீங்க கௌதம். ஒரு நிற மாச பிள்ளை தாச்சியை போய் இப்படி டார்ச்சர் பண்ணலாமா?
எது, நான் டார்ச்சர் பண்றேனா? இங்க பாரு சத்யா, ஒழுங்கா எழுந்து நடந்துட்டு சொல்லிட்டேன். எனக்கு பிரச்சனை இல்லை, டாக்டருக்கும் பிரச்சனை இல்லை, அம்மாவுக்கும் பிரச்சனை இல்லை, நீ தான் கஷ்டப்படணும்.
அதே தான் நானும் சொல்றேன். நான் தானே கஷ்டப்பட போறேன். நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், நீங்க என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா இருங்க. டேய் விட்டுடா, பாவம் முடியல போல. நாளையிலேருந்து என் மருமக நடப்பா. என்னடாமா?
நடப்பா, நடந்து கிளிப்பா.
இல்ல என்னால என்னைக்குமே நடக்க முடியாது. ஸ்ட்ரைட்டா டெலிவரி வார்டு போனதுக்கு அப்புறம் தான் நடப்பேன்.
ம், நான்லாம் சொன்னா உனக்கு புரியாது. அங்க நர்ஸ் டாக்டர் எல்லாம் உன்னை திட்டி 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 கழுவி கழுவி ஊற்றி நடக்க சொல்லுவாங்கல்ல, அப்பதான் உனக்கு என்னோட அருமை தெரியும்.
பரவாயில்ல, நீங்க டார்ச்சர் பண்ணாதீங்க. சும்மா நட, எக்ஸசைஸ் பண்ணு, உட்காராத, குனி நிமிரன்னு போங்க கௌதம்.
பாத்தீங்களாம்மா அந்த அம்மாவுக்கு சலிப்ப?
ம், சரி விடுடா. சரி, 9ஆம் மாசம் ஆரம்பிச்சிருச்சு, வளைகாப்பு போடணும்ல?
ம், ஆமாம்மா, அதுக்கு தான் நீங்கள் ஜோசியரை பார்க்க போறேன்னு போலையா?
போகணும்டா, இன்னைக்கு தான் போய் பார்க்கணும். நேற்று பார்த்தேன், நேற்று நல்ல நாள் இல்லை, அதனால தான் இன்னைக்கு நல்ல நாள், முருகருக்கு உகந்த நாள், அதனால இன்னைக்கு போய் பார்க்கலான்னு இருக்கேன்.
சரிங்கம்மா, நீங்கள் போய் பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள். நம்ம பேபி ஷோருக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாம்.
நான் இப்போ அவரை பக்கம் தான் போயிட்டுருக்கேன். இவளுக்கு ஏதாவது வேணும்னா கிச்சனில் எல்லாமே இருக்குது, என்ன கேட்டாலும் எடுத்து கொடு, சரியா?
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
டேய் பத்திரமா பார்த்துக்க என் மருமகளையும் பேரன் பேத்தியையும்.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போங்க.
சரிடாப்பா. சரிடாம்மா, உனக்கு டயர்டாக இருந்தால் போய் தூங்கு. அவன் அப்படி தான் நச நசன்னு இதெல்லாம் சொல்லிட்டே இருப்பான். நீ டயர்டாக இருந்தால் போய் மேலே படுத்து தூங்கு.
இது நச நசன்னு சொல்லிட்டு இருக்கனா?
இல்லத்த, மேலே நடந்து போகிற அளவுக்குலாம் எனக்கு தெம்பில்ல, நான் கீழ் ரூம்லேயே படுத்துக்கிறேன்.
வாழைப்பழ சோம்பேறின்றது இப்போதான்டா, இப்போதான் என் கண்ணால் பார்க்குறேன்.
உங்களுக்கு என்ன, நீங்கள் வயிற்றுல சுமந்தா தெரியும்.
சப்பா.
சரிடாம்மா, நீ கீழ் ரூம்லேயே படுத்துக்க, அத்தை போயிட்டு வந்துடுறேன். ஏதாவது வேணும்னா கௌதம கூப்பிடு, சரியா? ம் சரிங்க அத்தை, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ம் சரிம்மா.
அம்மா எப்படி போறீங்க? காரில் தானே?
ம் ஆமாப்பா, நான் டிரைவரோட போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, பார்த்து.
ம் சரிப்பா, நீ பிள்ளைய பார்த்துக்கோ.
ம் சரிம்மா.
கௌதம்.
என்னடி?
எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு.
பசிக்கிற மாதிரி இருக்கா? இப்போதான் சாப்பிட்ட?
கௌதம், இந்த டைம்ல அதிகமாக பசி எடுக்கும், கிரேவிங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, உங்களுக்கு தெரியாதா?
ம் தெரிஞ்சுக்கிறேன்டி.
அதான் பசிக்குது, ஏதாவது எடுத்துட்டு வாங்க போங்க.
இல்லை நேரம் பிள்ளை வெளில வரட்டும்டி, அப்புறம் இருக்கும் உனக்கு.
என்ன ஏதாவது சொன்னீங்களா?
ம் இல்லை இல்லை, நான் எதுவும் சொல்ல. இப்போ உனக்கு என்ன வேணும்?
என்ன கிச்சனில் ஸ்பைசியாக இருக்கோ அதை எடுத்துட்டு வாங்க.
ஸ்பைசியாக மிளகாத்தூள் தான் இருக்கு, எடுத்துட்டு வரவா?
கௌதம்.
அப்புறம் என்னம்மா ஸ்பைசியாக வேணுமாம்ல இந்த மேடம்க்கு?
போட கௌதம்.
வாடி அழகு பொண்டாட்டி.
காதல் என்பது இரு மனமுடிச்சு கண்கள் முட்டினால் அவிழ்ந்து கொள்.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா? இருளில்.
ச்சே, மர மண்டை, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைடா. பாவம் அந்த பொண்ணை அழ வச்சிட்டியேடா. எப்பவும் போல்டாக பேசிகிட்டு இருக்க பொண்ணு கண்ணு தண்ணி வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் தப்பே பண்ணாமல் நம்ம அடிச்சிட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் நம்மளை தப்பே பண்ணாமல் அடிக்கும் போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, அதே மாதிரி தானே அவளுக்கும் இருக்கும். ஐயோ அர்ஜுன், சரிடா, அடிச்சதான் அடிச்சு இல்லை, ஒரு சாரி அது கேட்டியா? அதையும் கேட்காம வந்துட்ட. பாவம் அந்த பொண்ணு பாவமாக பார்த்துச்சு. ஆமாம், அவள் ராட்சசி தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவள் ரொம்ப நல்லவ. ச்சே, தப்பு பண்ணி அடிச்சிருந்தா பரவாயில்ல, தப்பே பண்ணாமல் அடிச்சிட்டோம். இப்போ அவ்வளோ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பா, ச்சே இவன் நம்மளை அடிச்சிட்டானே அப்படின்னு. ஐயோ நமக்கு தூக்கமும் வரமாட்டேதே, இதே தாட்டாக இருக்கே. தெரியாமல் ஒரு பொண்ணை அடிச்சிட்டோமே. நம்ம இது வரைக்கும் எந்த பொண்ணையுமே அடிச்சதில்லை. ஏன் என் தங்கச்சியை கூட நான் கை நீட்டி அடிச்சதில்லை. தப்பே பண்ணாமல் இப்போ நான் பூஜாவை அடிச்சிட்டேன். அது எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது. தூக்கம் வர மாட்டேதே, தூக்கம் வர மாட்டேதே, என்ன பண்ணலாம்? டே அர்ஜுன், ஏன்டா அப்படி புலம்பிட்டு இருக்க? பேசாம நம்ம மலருக்கு கால் பண்ணி அவன் நம்பர் வாங்கி சாரி கேட்டுடா. மித்ராட்ட கேட்டோம்னா அவள் 1008 கொஸ்டின் கேட்பா. அதனால நம்ம மலர்கிட்ட கேட்டுடலாம். அவள் நம்ம தங்கச்சி இல்லை, ஸோ அதனால தந்துடுவா. மலருக்கு கால் பண்ணுவோம்.
இந்த அம்மாவுக்கு அவசரம்னு கால் பண்ணா எடுக்கவே மாட்டாளே.
டேய் மலமாடு, என்னடா இந்த டைம்ல கால் பண்ணிருக்க?
ஏய் சோடாபுட்டி, உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும்டி.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்டா சொல்லு.
இல்லடி, இன்னைக்கு காலேஜில் ஒரு சம்பவம் நடந்துச்சுல்ல.
ம் ஆமா, என்ன அதை பத்தி வீட்டில் எதுவும் சொல்லக்கூடாதுன்றியா?
ஏய் இல்லடி, அந்த சம்பவம் நடந்தப்போ நான் தப்பு பூஜா மேலே தான் இருக்குன்னு நினச்சிட்டு அவளை அடிச்சிட்டேன். அது உனக்கு தெரியுமா?
தெரியும்டா மலமாடு. ஏண்டா அந்த பொண்ணு இது வரைக்கும் அழுத்ததே இல்லை, அவளை அழைச்சிட்டேடா பைத்தியக்காரா. கொஞ்சம் கூட விசாரிக்காம அவளை அடிச்சிருக்க மூதேவி.
ஏய் ப்ளீஸ் டி, அந்த கில்ட்டுனால தான் கொஞ்சம் கூட தூக்கமே வரலாமல் இவ்வளோ நேரம் பரண்டு படுத்துட்டு இருந்தேன். சரி, அதுக்கப்புறம் தான் உனக்கு கால் பண்ணி அவன் நம்பர் வாங்கி அவகிட்ட சாரி கேட்கலான்ட்டு அதுக்கு தாண்டி கால் பண்ணேன்.
இது நம்பர் வேணுமா? அவகிட்ட கேட்காம எப்படி அவ நம்பர் உனக்கு தர்றது?
ஏய், நீ வேற எவனுக்கோவா கொடுக்க போற? உன்னோட அண்ணன்டி, எனக்கு தரமாட்டியா?
சரி, இதான் சாக்குன்னு உன்னை அண்ணனை ரெஜிஸ்டர் பண்றீல. சரி, அவன் நம்பர் தரேன், பட் நான் தான் தந்தேன்னு சொல்லாத.
ம் ம் ரொம்ப அறிவாளி தான். ஏண்டி, உன்னையும் மித்ராவையும் எனக்கு தெரியும். என்னோட அத்தை பொண்ணு, என்னோட சித்தி பொண்ணு நீ. நீங்கள் ரெண்டு பேர் தராமல் எனக்கு வேற யார்டி நம்பர் தரப்போறா? அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நீ நம்பர் கொடு ஃபர்ஸ்ட்டு.
அது இருக்கட்டும், உனக்கு நம்பர் வேணா மித்ராட்டி கிட்ட வாங்கிக்கலாமே, எனக்கு ஏன் கால் பண்ண?
அப்பா, இவ இப்போ தான் சிஐடி மாதிரி கொஷின் கேட்டுட்டு இருப்பா. அடியே, அவளே டென்ஷனில் இருக்கா. அக்கா அண்ணன் மேல உள்ள கோவம், போக காலேஜில் நடந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் நினச்சா அவள் டென்ஷனில் இருப்பா. அதனால தாண்டி அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு உனக்கு கால் பண்ணேன். போனாலும் நம்பர் அனுப்ப முடியுமா முடியாதா?
சரி சரி, ரொம்ப ஓவரா பொங்காத, நான் நம்பர் சென்ட் பண்றேன். இங்க பாருடா, சாரி கேட்கறதுக்கு மட்டும்தானே, வேற ஏதாவது கேள்விப்பட்டேன் அவ்வளோதான் உன்னை.
என்னடி சோடாப்பட்டி, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? ஃப்ளோட் பண்ணுற ஆளா நான்?
சரி சரி, இல்லை அதுக்கு இல்லைடா, ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேர் வேற முட்டிக்கிறீங்க அடிக்கடி, உங்க ரெண்டு பேருக்கும் ஆகவே மாட்டுது, அதான்டா நம்பர் தர பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி சோடாப்பட்டி, நான் அவன் மேலே ப்ராமிஸ் பண்ணுறேன். நான் அவள்கிட்ட சாரி மட்டும் தான் சொல்லுவேன், வேறு எதுவுமே பேச மாட்டேன். அதுவும் ஃபோன் பண்ணிலாம் இல்லை, அவளுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி தாண்டி. ப்ளீஸ் டி, நம்பர் அனுப்படி, ஆல்ரெடி டைம் ஆகுது.
சரி ஓகே, சென்ட் பண்ணுறேன்.
Thanks D சோடாப்பட்டி.
சீ, இதுக்கெல்லாம் thanks சொல்கிறேன், மூட்டு ஃபோனை வை.
ஏ அப்புறம் மித்ரா என்ன பண்ணுறா?
அப்பா பரவாயில்ல, இப்போ எடுத்தோன்னே மித்ரா என்ன பண்ணுறேன்னு தான் கேட்பேன். இப்போ உனக்கு மித்ரா விட பூஜா மேல அக்கறை வந்துச்சு போல.
ஏய் சி லூசு, சொல்லு என்ன பண்ணுறா மித்ரா?
அவளா காயோக்க வைத்த தொட்டு பார்த்து பாப்பாட பேசிட்டு இருக்கா.
சரி சரி, நீ நம்பர் சென்ட் பண்ணு, நான் பேசணும்.
சரிடா, இந்த சாரி நீ நாளை காலேஜ் வந்து கேட்கலாமே, இப்பதான் கேட்டே ஆகணுமா என்ன?
அப்பா, இவகிட்ட நம்பர் வாங்குறதுக்கு இவ சொல்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக காலேஜில் போய் பேசிடலாம் போல இருக்கு. ஏய் சோடாபுட்டி, நம்பர் தர முடியுமா முடியாதா?
சரி சரி, போங்காத போங்காத, சென்ட் பண்ணி விடுறேன், ஃபோனை வை.
சீக்கிரம் சென்ட் பண்ணுறேன், நான் ஃபோனை வைக்கிறதுக்குள்ள.
சி வைடா ஃபோனை.
இவன் நம்பர் அனுப்பினோடனே உடனே நம்ம சாரி கேட்டுறணும். பாவம் அந்த பொண்ணு. ஹே, நம்பர் வந்துருச்சு.
I love you so much Mitra.
ம்.
நேற்று முன்னிரவில் உன்னித்திலவு மடியில் காற்று நுழைவதனோ உயிர் கலந்து கழித்திருந்தேன். இன்று வெண்ணிலாவில் அந்த ஈர நினைவில்.